நீங்கள் நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயில் வட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்கோயில் பக்கத்தில் கூட முடியனூரில் வந்து முடியனூருக்கு வந்திருக்கோம். இந்த முடியனூருக்கு எதுக்காக வந்திருக்கோம்னா இங்கே வந்து சில பாறை கூட்டங்கள், கல் கூட்டங்களும் இயற்கையாக உருவாகிய பாறை தொட்டிகள், அது பாறையில் இயற்கையாக தொட்டி போல உருவாகின அமைப்புகளும் வித்தியாசமான பாறைகளையும் பார்ப்பதற்காக வந்திருக்கோம். இது எப்படி வரணும்னா நீங்கள் திருக்கோயில் வந்து திருக்கோயில் வந்து முடியனூர் ப வர வழியில் இந்த ஊர், அந்த முடியனூருக்கு உள்ளே போகிற வழியிலேயே இந்த பாறையை பார்க்கலாம். இது மேலே ஒரு முருகன் கோயில் கூட கட்டிக்கிட்டு இருக்காங்க, அது தனியாக தெரியும். இப்போ இந்த வித்தியாசமான விசித்திரமான பாறைகளை பார்க்க வந்து ஏன் பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படின்னா எலியான்ஸ் இங்கே வந்து இந்த பாறைகளை தூக்கி வச்ச போது போல இருக்கதா சொல்கிறாங்க. அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த பாறைக்கு மேலே கொண்டு கொண்டு கற்களும் பாறைகளும் இங்கே இருக்குது. அதுபோல் வித்தியாசமான அமைப்பு இந்த பாறையில் காணப்படுது. அதனால தான் அதை பார்க்க வந்திருக்கோம். பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த பாறைகள் பாருங்களேன். இது ஒரு மலை மாதிரி இருக்குது. அந்த மலை மேலே அந்த பாறைகளை தூக்கி வச்சது போல இருக்கு பாருங்களேன். இந்த மலை பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றா ஒன்றா ஜாயிண்டாக இருக்கும். இது பாருங்க தனித்தனியாக இருக்கு பாருங்க. இந்த பாறையெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் ரொம்ப சருவில் நிற்கிது, ஆனால் கீழே விழுகலை. நம்ம ஏற்கனவே அரிட்டாப்பட்டியில் இந்த மாதிரி பாறைகளை பார்த்துருக்கோம். இதெல்லாம் ரொம்ப ஆண்டுகள் பழமையான பாறைகள். என்னென்னா இந்த பாறை பாருங்களேன், எவ்வளோ அதில் இருக்க கற்கள் வந்து எப்படி இருக்கு பாருங்க. அதாவது சா- சாந்து போட்ட கற்கள் போல இருக்கு பார்த்தீங்களா? சுண்ணாம்பு இது மிக்ஸ் பண்ணி போட்டது போல அந்த கற்கள் காணப்படுது பாருங்க. அதே மாதிரி இங்கே ஒரு பாறை, வித்தியாசமான பாறையை பார்க்குறீங்களா? இங்கே பாருங்களேன், ரெண்டு பாறை, இது ஒரு பாறை, இது ஒரு பாறை. இதுக்குள்ள கேப்பை பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. இது வந்து அப்படி பெண்டாக வளைஞ்சிருக்கு பாருங்க இந்த பாறை. ரொம்ப விசித்திரமான மணல் பாறைகள் போல தான் இருக்குது. மணல் பாறைன்னு தான் சொல்லுவாங்க. இது ரொம்ப விசித்திரமான பாறைகளாக இருக்குது இந்த பாறைகள். இந்த பாறையோட அமைப்பு இங்கிட்டு இருந்து பாருங்களேன், ஒரு குடை போல காணப்படுது பாருங்க. இந்த பக்கம் இருந்து பார்த்தா குடை மாதிரி காணப்படுது. அதே இங்க ஒரு பா இங்க ஒரு பாறையை பார்த்தீங்கன்னா தேங்காய் வடிவில் பார்க்க போகிறோம் பாருங்களேன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க அந்த பாறை, தேங்காய் வடிவில் காணப்படுது. இங்க பாருங்க எவ்வளவு பாறைகள் இருக்கு பார்த்தீங்களா? பூராமே வந்து எப்படின்னா இது எப்படி இது இது வந்து மலை மேலேயே வந்து, அதாவது அந்த கீழே பார்த்தீங்கன்னா ஒரே பாறை, ஒரு மலை இருக்கு. இந்த மலை மேலே பார்த்தீங்கன்னா விசித்திரமாக இந்த பாறைகள் அப்படியே உட்கார்ந்தது போல இருக்கு பாருங்க. தூக்கி தூக்கி வச்சது போல காணப்படுது. அங்கே ரெண்டு பாறை இணைஞ்ச மாதிரி இருக்கு பாருங்க. இந்த பாறைகளை பார்ப்பதற்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இல்லை வித்தியாசமான பாறைகளும் சில பாறைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், இந்த பாறையெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எப்படி இருக்கு பாருங்க இந்த பாறையெல்லாம் பார்க்குற விசித்திரமா இருக்கு. இந்த பாறையை பாருங்களேன், இதுல இருந்து உடஞ்சி விழுந்தது மாதிரி இருக்கு பாருங்க இந்த பாறை. இந்த பாறைகள் வந்து உடஞ்சி விழுந்த மாதிரி ஊசியாக காணப்படுது பாருங்க. விசித்திரமான பாறைகளா இருக்கு. இங்க பாருங்க நிறைய கொண்டு கொண்டு பாறைகள்லாம் இங்க பார்க்குற பாருங்களா. அந்த பக்கம் ஃபுல்லாவே கொண்டு கொண்டு பாறைகளாக தான் இருக்கு. இந்த பாறைகள் எப்படி உருவாகி இருக்கும்? இந்த மலையிலேருந்து, அதாவது மலைன்னா பக்கத்தில் மண் இதெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி இருக்கணும். ஆனால் அதில் எதுவுமே இல்லை. ஆனால் பாறைகளாக மட்டும் தனியாக இருக்குது. தூக்கி வச்சது போல் எல்லா பாறைகளும் நம்ம பார்க்க முடியுது.
இந்த பாறையும் பாருங்களேன், விசித்திரமா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு பாறையும் ஒவ்வொரு கலர்ல காணப்படுது. இந்த பாறையை பாருங்களேன், எவ்வளவு வித்தியாசமா இருக்கும் பாருங்க. இதுல இருக்க அந்த இது அமைப்பை பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்களேன், ஒவ்வொரு பாறையும் ஒவ்வொரு விசித்திரமாக இருக்குங்க. ஒவ்வொரு கலர் கலரா இருக்கு. ஒவ்வொரு பாறை ஒன்று வந்து சிவப்பு கலர்ல காணப்படுது, ஒன்று வந்து வெள்ளை கலர்ல காணப்படுது, ஒன்று லைட் மஞ்சள்ல காணப்படுது. தேங்காய் மாதிரி இருக்க பாறையை பாருங்களேன், தேங்காய் குடும்பி போல காணப்படுது பாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது அந்த பாறைகளை பார்க்கும்போது. அங்கே ஒரு ரெண்டு பாறை இணைஞ்சிருக்கு. வாங்க போய் பார்க்கலாம், ஏதாவது குறியீடு எதுவும் காணப்படுதான்னு பார்ப்போம். இந்த ஆதிகால மனிதர்கள் வந்து இங்கே வாழ்ந்திருக்காங்க. ஏன்னா இங்கே சின்ன சின்ன குகைகளோட அமைப்பும் காணப்படுது, அதையும் நம்ம பார்க்கலாம். ஆதிகால மனிதர்கள் வந்து மலை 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 சார்ந்த பகுதிகளெல்லாம் வாழ்ந்திருக்காங்க. அப்படிதான் அந்த மலை அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மலை வந்து அது மாதிரி அமைப்பு காணப்படுது. இங்கே பாருங்க, இங்கேருந்து பாருங்களேன், இங்கேருந்து பாருங்க, அந்த பாறைகளோட அமைப்பு பாருங்க. சரிவாக இருக்குது. சரிவுல வந்து பாறைகள்லாம் நின்றுக்கிட்டு இருக்கு பாருங்க. விசித்திரமாக இருக்கு பார்க்கறதுக்கு. அரிட்டாபட்டியில் என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்து அவங்க புவியீர்ப்பு விசை மாறுபடுறதுனால அந்த இடத்துல பாறைகள்லாம் சரிஞ்சிருக்குன்றாங்க. அதுபோல இங்கேயும் புவியீர்ப்பு விசை மாறுபடும் நினைக்கிறேன். இங்க பாருங்க, எண்ணற்ற பாறைகள் நமக்கு வந்து பாருங்களேன், எவ்வளவு பாறைகள் இருக்கு பாருங்க, எவ்வளவு பாறை இருக்கு பாருங்களேன். இங்க பாருங்களேன், இங்க பாருங்க, நல்லா நிழல். நம்ம மாமல்லபுரத்தை பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா, வெண்ணெய் பாறைன்னு சொல்லுவாங்கல்ல, பட்டர் ஃபால்ஸ், அந்த மாதிரி பார்க்கறதுக்கு அது மாதிரி தெரியுது. நல்லா குளு குளுன்னு இருக்குங்க வந்தோடனே. பாருங்க எவ்வளோ பாறைகள் இருக்கு பாருங்க. இந்த பாறைகள் அப்படி அப்படியே கொண்டு கொண்டா நிற்கிது பாருங்களேன். பூரா மணல் பாறைகள் மாதிரி தான் இருக்கு பார்க்கறதுக்கு. வாங்க இந்த பக்கம் பார்க்கலாம், வாங்களேன். இங்க பாருங்க, இங்க பாருங்களேன், இது விசித்திரமா ஒரு குகை மாதிரி அமைச்சிருக்கு. அங்க இங்க வந்து பாருங்களேன், ஒரு அதிசயம் என்னன்னு பாருங்களேன். இந்த ரெண்டு பாறை அந்த பக்கம் சரிவா இருக்கு, இந்த பக்கம் சரிவா இருக்கு. ஆனா கீழே விழுகாம வெயிட்டை தாங்கி இருக்கு. நடுவுல ஒரு கல் விழுந்துருக்கு. எவ்வளவு விசித்திரமா இருக்கு பாருங்க இந்த பாறை. ரொம்ப அற்புதமா இருக்கு. ஒரு பொழுதுபோக்கு இடம் மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம். அதெல்லாம் இந்த மாதிரி இடங்களை பார்க்கலாம். ரொம்ப விசித்திரமா இருக்கு பாருங்க, அழகாகவும் இருக்கு. நல்லா உட்காந்துக்கலாம் உள்ள, அந்த மாதிரி இருக்கு. வாங்க அடுத்து பார்க்கலாம், இந்த பக்கம் பார்ப்போம். இங்க பாருங்க, இங்க ஒரு சின்ன குகை மாதிரி காணப்படுது பாருங்க. இதெல்லாம் வந்து ஆதிகால மனிதர்கள் வாழ்ந்த இடம் மாதிரி தான் தெரியுது எனக்கு தெரிஞ்சு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குகைக்குள்ள தான் படுத்துக்குவாங்க, அந்த மாதிரி தான் நம்ம பார்க்க முடியுது இதெல்லாம். இங்க பாருங்களேன், இங்க ஒரு சின்ன குகை இருக்கு பாருங்க. மழை பெஞ்சா கூட இதுல உட்காந்துக்கலாம், அந்த மாதிரி இருக்கு பாருங்க.
இந்த பாறைகள் எத்தனை ஆண்டு நூற்றாண்டுகள் பழமையானதுன்னு தெரியல. ஆனால் இந்த பாறைகளில் வந்து எந்த ஒரு சின்னங்களும் காணப்படலை. ஆனால் நிறைய இங்கே பாருங்களேன், இந்த பக்கம் ஃபுல்லாக பாறைகள் தான் முழுவதும். இங்கே பாருங்களேன், குண்டு குண்டா குண்டு குண்டா கிடக்கு பாருங்க பாறைகள். இந்த கற்கூட்டங்களை தான் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். யதார்த்தமாக வேற வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தோம். இந்த கற்கூட்டங்களை பார்த்தோன்னே இதையும் எடுத்து போடணும்னு தோணுச்சு, எடுத்து போட்டிருக்கோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இங்கே பாருங்க, இங்க ஒரு பாறை பாருங்க, விசித்திரமா நிற்கிது பாருங்க. அப்படியே வெ வெடிச்சு வெண்டு போய் நிற்கிது. இங்கே ஒரு பாறை உடஞ்சி அதுலேருந்து உடஞ்சி கீழே விழுந்து கிடக்கு பார்த்தீங்களா? அதுலேருந்து உடஞ்ச பகுதி அப்படியே அப்படியே விழுந்த மாதிரி அப்படியே நிற்கிது. இங்கே பாருங்க, அதுக்குள்ள ஒரு ஹோட்டல் எப்படி ஒரு ஹோல்ஸ் தெரியுது பாருங்க. அங்கே பாருங்களேன், இங்கே வந்து பாருங்க, இங்கே அந்த பாறைக்குள்ள கூட ஒரு மரம் முளைச்சி வருது பாருங்க. இங்கே பாருங்க, இதோட கலரை பாருங்க, வித்தியாசமா விசித்திரமா இருக்கு பாருங்க. இதுக்குள்ள மழை தண்ணி பட்டு போட்டு அந்த கலரே வித்தியாசமா இருக்கு. அதுல இருந்து ஒரு மரம் கூட ஒரு ஆலமரம் முளைச்சி வந்துக்கிட்டு பாருங்க. விசித்திரமான பாறைகளா இருக்குது. இந்த மாதிரி நிறைய மாவட்டங்கள்ல இந்த மாதிரி விசித்திரமான பாறைகள் காணப்படுது. அது மாதிரி தான் இங்கே இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்கோயில் பக்கத்தில் கூட முடியனூர்ல இந்த பாறைகள் காணப்படுது பாருங்களேன். இந்த முடியனூர்ல வந்து ப வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சிவன் கோயிலோட இருக்கு. அது இப்போதான் தமிழக அரசாங்கம் புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கு. அது கூட நம்ம வீடியோவில் போட்டிருப்போம். அடுத்த தொடர்ச்சியாக பாருங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ பாறைகள் இங்கே பாருங்க, எவ்வளோ பாறைகள் தொடர்ச்சியாக இருக்கு பாருங்க. அங்கே ஒரு பாறை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அந்த பக்கம்லாம் இதில் போனால் நிறைய பாறைகள் இருக்கு. இந்த பாறைகளை பார்க்கும்போது வித்தியாசமா விசித்திரமா இருக்கு பாருங்க. இங்கே ஒரு பாறை பாருங்க, பட்டர் பால்ஸ் மாதிரி எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க அந்த பக்கம்லாம். இங்கே ஒரு பாறை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ரெண்டு பாறை இணைஞ்சு வச்ச மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதெல்லாம் வந்து நம்ம இதை தூக்கி வச்சிருப்பாங்களா அப்படின்றதான் தெரியல. ஆனால் இது பாருங்க, அது ஒரு எலியான்ஸுகள் வாழக்கூடிய பகுதின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இது வந்து நம்ம இதுல சொல்லியிருப்பாங்க. அரிட்டாபட்டியில வந்து எலியான்ஸுகள் அங்கே வரதா சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த இடமும் இருக்கு. ஒரு மர்மமான இடமா தான் இருக்கு இந்த இடமும். இங்க பாருங்களேன், இந்த பாறையை பாருங்க, எவ்வளோ விசித்திரமா இருக்கு. இது எப்படி இருக்கு பாருங்களேன். இதுல இருந்து கீழே விழுந்த மாதிரி இருக்கு, உடச்சி இப்படி விழுந்த மாதிரி இருக்கு. ரொம்ப விசித்திரமான பாறைகளை பார்க்குறோம். இப்போ நம்ம நம்ம அப்படியே பார்த்தா நிறைய இருக்கு அந்த பக்கம். ஒரு சில இடங்களை பார்த்துட்டு அந்த குழிகளை பார்க்கலாம் போய். வாங்க அந்த குழிகளை பார்ப்போம். இங்கே பாருங்க, எவ்வளோ பாறை கூட்டங்களை பார்த்தீங்களா? விசித்திரமா இருக்குது. வந்து பொழுதுபோக்கு இடம் மாதிரி இருக்கு பார்க்குறதுக்கு. வந்தால் அந்த மாதிரி பொழுதுபோக்கிட்டு போகலாம். ஓரளவுக்கு இங்கே வந்து எப்படின்னா வெப்பம் கம்மியாக தான் தெரியுது. இந்த பக்கமும் பாறைகளை பாருங்க. அங்கே மேலே ஏதோ ஒரு வேல்லாம் கூட்டம் நட்டு வச்சிருக்காங்க, கோவில் மாதிரி வச்சு வழிபாடு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமாக இருக்கு இந்த இடம் பார்க்குறதுக்கு. இது இயற்கையாக உருவாக்கப்பட்ட பாறைகளின் அமைப்பு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
இங்கெல்லாம் கோவிலில் தான் கூட வச்சுருக்காங்க பாருங்க. இப்போ மேலே போய் அந்த குழிகளை பார்ப்போம். இந்த பாறை எப்படி உடைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ இது தற்காலத்தில் உடைச்சிருக்காங்க. ஏன்னா அந்த உளியோட அந்த சுவடெல்லாம் அதில் காணப்படுது. பார்க்கலாம் வாங்க. இதா இருக்கு பாருங்க, இந்த கடப்பாறை போட்டு உடைச்சதான் இதில் தெரியுது பாருங்க. இது இப்போ தான் ஒரு நாற்பது வருஷம் முப்பது வருஷத்துக்குள்ள உடைச்சிருப்பாங்க. அதான் ஒன்று அவ்வளோதான் உடைச்சி இதை பா இதாக்கியிருப்பாங்க. ஆனால் இந்த பாறை எவ்வளோ பெருசாக இருந்திருக்கு பாருங்க. அதில் நெல் தாங்குற அளவுக்கு இருக்கு. வாங்க அப்படியே மேலே போகலாம். மேலே போய் அந்த விசித்திரமான குழிகளை பார்ப்போம். வாங்க போகலாம். இப்படியே பார்த்து இந்த வழியாக வந்துட்டு இப்போ இந்த வழியாக மேலே போகிறோம். அங்கே என்னன்னா குழிகள் இருக்கும். அது பாறை சைஸ், அதாவது உள்ளேருந்து வெளியே எடுத்த மாதிரி குழிகள் நிறைய காணப்படுதுன்றாங்க. அதையும் பார்க்கலாம் வாங்க. பார்த்து கவனமாக போகணும். முள் எது இருக்கான்னு பார்த்துக்குங்க. இங்கே பாருங்களேன், மேலே கூட ஒரு முருகன் கோவில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. மேலே கூட முருகன் கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பாறையோட விசித்திரங்களை பார்க்கலாம். இங்கே வாங்கலை காமிக்கிறேன். நிறைய விசித்திரமான ஒரு பாறைகள்லாம் இங்கே இருக்கு. இங்கே வாங்க, மேலே இருக்காது. என்ன இங்கே இருக்கு பாருங்க. இங்கே விசித்திரமான கல் பாறைகள்லாம் இங்கே பார்க்க முடியுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே பாறையில் ரெண்டு விதமான கற்களை பார்க்க முடியும். இங்கே பாருங்களேன், இது பார்க்க கருப்பாகவும் இதுலேயே மூணு கலர். இது ப்ரௌன் கலரில் இருக்குது, இது க்ரீனில் இருக்குது, இது வெள்ளையில் இருக்குது, இது ஒரு கலரில் இருக்குது. விசித்திரமான பாறை பார்க்க முடியுது. அதே மேலே வந்து பார்ப்போம் வாங்களே. இதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இது நேற்றே வந்து இந்த மலையை பார்த்துட்டு போயிருந்தேன். அப்போ இருட்டாயிருச்சு, எடுக்க முடியல. இங்கே பாருங்களேன், அதோட விசித்திரத்தை பாருங்க எப்படி இருக்கு. இங்கே பாருங்களேன், வித்தியாசமாக தெரியுது பாருங்க பாறை. ஆமாம், வேறு ஏதோ ஒரு அமைப்பில் இருக்க மாதிரி தெரியுது, படம் மாதிரி தெரியுது பாருங்க அந்த பாறை. இது ஒரு கலர், இது ஒரு கலர், அது ஒரு கலராக இருக்கு பாருங்க. பாறை பார்த்தா வந்தா இங்கேருந்து பார்த்தா விசித்திரமாக தெரியுதுங்களா? வாங்க மேலே போகலாம். இங்கேருந்து பாருங்க, இப்போ அந்த மலை அந்த க பாறை கூட்டங்களை பாருங்க. இது ஃபுல்லாக பாறை கூட்டமாக தான் இருக்குது இந்த பக்கம் பூரா. இங்கேருந்து பாருங்க, திருவண்ணாமலை தெரியுது பாருங்க. ஃபுல்லாக பாருங்க, இந்த பாறையை பாருங்களேன்.
இங்கெல்லாம் பாருங்களேன், விசித்திரமா இருக்கு பாருங்க. இந்த பாறையோட அமைப்பே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு விசித்திரமாவே இருக்கு. ஏதோ செல்லரிச்சது போல இருக்கு பாருங்க, கரையா அரிச்சு தின்னது போல அந்த மலையை பார்க்க முடியுது. அப்புறம் குழி குழியா தெரியுது பாத்தீங்களா? இங்க சின்ன சின்ன குழிகளும் காணப்படுது. இயற்கையா உருவான குழிகள்ன்றாங்க. அந்த குழிகள்லாம் பாத்தீங்கன்னா இயற்கையா உருவா உருவாயிருக்கு. இப்போ அது மாதிரி பெரிய பெரிய குழிகளை தான் நம்ம அங்க பார்க்க போறோம். வாங்க போய் பார்க்கலாம். இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய பாறை இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாருங்களேன், விசித்திரமா இருக்கு பாத்தீங்களா? நொறுங்கி இருக்கு பாருங்க. எதுவுமே பண்ணாமையே அதுவா உடஞ்சு இதாகுது பாருங்க. பாறைகள் எப்படி ஆகுது பாத்தீங்களா? இந்த அமைப்பு கற்களை வச்சு அடுக்குனது போல இருக்கு அந்த பாறைகள்லாம். இங்க பாருங்க, ரொம்ப அழகாக இந்த இடமெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த பறவை பாருங்க, கத்துறத பாருங்க, பறவையோட சத்தத்தை பாருங்க, வித்தியாசமா கத்துது. இந்த பாறையெல்லாம் பாருங்களேன், உள்ள குகை மாதிரி போகுதுங்களா, எப்படி இருக்கு பாருங்க. ஒரு ஒரு அமைப்பும் வந்து ஒரு ஒரு விசி விசித்திரமா இருக்குங்க. இந்த கிராமத்தோட அழகா பாருங்க, எவ்வளவு அழகாக அந்த வயல்வெளிகளும் கரும்பு, நெல், வாழை அவ்வளவு இருக்கு பாருங்க. விசித்திரமா இருக்கு. இங்க இந்த பாறை பாருங்களேன், இங்க கருப்பாகவும் இதுல நார்மல் பாறை போல காணப்படுது. அதே மாதிரி அந்த இடத்துல பாருங்களேன், அங்க வந்து பாருங்களேன் ஒரு அதிசயத்தை உள்ள போய் பாருங்களேன், விசித்திரமா இருக்கு அதெல்லாம். இங்க பாருங்க, கட்டடம் கட்டுனது போல இருக்கு பாத்தீங்களா? இந்த பாறை இயற்கையாகவே கலண்டு வந்து அந்த மாதிரி தான் இருக்கு, பார்க்க முடியுது. இந்த பறவை வேற எப்படி கத்துது பாத்தீங்களா? இந்த இந்த அமைப்பெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, விசித்திரமான அமைப்பா இருக்கு. பார்ப்பதற்கு விசித்திரமா இருக்குங்க. அந்த பாறையை பாருங்களேன், எனக்கு ஆச்சரியம் என்னன்னா எவ்வளவு சரிவா இருக்கு, அது சாயாம இருக்கு பாருங்களேன். வாங்க அதுக்கு பக்கத்துல போவோம். ரொம்ப சரிவா இருக்கு, ஆனா சாயவே இல்லை பாருங்களேன். இங்க பாருங்க, ரொம்ப அற்புதம். அதிசயம் தான். இவர் நுனியில நிக்குது அந்த பாறை, எவ்வளவு கிராஸா இருக்கு, சாயல பாத்தீங்களா? அங்க பாருங்களேன், நீங்களே பாருங்க எவ்வளவு சரிவில் நிக்குது. ஒரு சின்ன கல்லு தான் பிடிமானம் இருக்கு. விசித்திரமான பாறையா இருக்கு இந்த பாறை. விசித்திரமான பாறையை தான் நம்ம பாக்குறோம். ரொம்ப அற்புதமாக இருக்கு. இந்த பாறையோட அமைப்பு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இதுவும் சரியாம இருக்கு பாத்தீங்களா? எவ்வளவு சரிவில் நிக்குது பாருங்க. கரெக்டா தொண்ணூறு டிகிரி அந்த கோணத்துல நிக்குது கரெக்டா. அந்த மாதிரி அந்த அளவுக்கு கிராஸ் இருக்கு, ஆனா சரியில்லை. வாங்க வாங்க மேல போலாம்.
இங்க பாருங்க, இதோட அழகா பாருங்க. கரும்பு, நெல், வாழை, அத்தனை விவசாயம் நடக்குது. தென்னை மரங்கள் இவ்வளோ பார்க்க அழகாக இருக்கு பாருங்க. இந்த இடம் அற்புதமாக இருக்கு பாருங்க. இங்க இருந்து பாருங்க, திருவண்ணாமலையோட காட்சியை நம்ம பார்க்குறோம் பாருங்க. திருவண்ணாமலையோட காட்சி அப்படியே தெரியுது பார்த்தீங்களா? அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஏன்னா இங்க வந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்ல தான் திருவண்ணாமலை இருக்கு. மலை அழகாக இங்க இருந்து காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு திருவண்ணாமலை. வாங்க அப்படியே பார்ப்போம். இங்க பாருங்களேன், இங்கெல்லாம் விசித்திரமா நிறைந்த பாறைகள் பாருங்களேன். ரெண்டு ரெண்டு கலர்ல இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஒரே கலரா இருக்கு. நான் சென்டர் மட்டும் வேற கலரா இருக்கு பாருங்க. இந்த இதெல்லாம் பாருங்களேன், விசித்திரமா இருக்கு. இங்க பாருங்க, நாய்க்குட்டி பொம்மை மாதிரி இருக்கு பாத்தீங்களா? அது தலை, இது வாலு, இது உடம்பு. பார்க்கறதுக்கு வித்தியாசமா தெரியுது பாருங்க. வாங்க, அந்த இயற்கையாக உருவான அந்த குழிகளை பாருங்களேன். இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய குழிகள் உருவாக்கி இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய குழி. நம்ம வெட்டி வச்சா கூட அவ்வளவு பெரிய குழி வராது. இயற்கையாக உருவாகிருக்கு பாருங்க. ரொம்ப ஆழமாக உருவா உருவாகிருக்கு. இப்போ இந்த அளவுக்கு என்ன இருந்திருக்கும் அதுக்குள்ள? பாறை தான் இருந்து வெளியேறிச்சான்னு தெரியல. ஏன்னா பாத்தீங்கன்னா எப்படி ஒரு செதுக்குனது போல இருக்கு, காணப்படுது. இது மாதிரி பல குழிகள் இருக்கு. வாங்க அடுத்த குழிக்கு பார்ப்போம். இது இங்க ஒரு குழி இருக்கு பாருங்க. இங்க ஒரு குழியை பாருங்க, தண்ணி தேக்கி வச்சிருக்காங்க. ஃபுல்லாக மழை தண்ணி பூரா தேங்கி இருக்கு. ஆழமா இருக்கும் பொழுது இருக்கு. ரொம்ப தண்ணியை நிறைய தேக்கி வச்சு முருகன் கோயிலை கட்டிக்கிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம அடுத்து அப்படியே போவோம். இங்கிட்டு நிறைய குழிகள் காணப்படுது. ஒவ்வொரு இடமா அந்த பக்கம் போகலாம். இங்கிட்டு போக முடியாது, இப்படி போயிடலாம். இங்க பாருங்க, குழிகள்லாம் காணப்படுது பாருங்க. குழிகள்லாம் காணப்படுது. இதான் இந்த இடத்துல உயரமா இருக்கு. இருந்து பாருங்களேன், எவ்வளோ மலைகளும் எவ்வளோ கிராமங்கள் அதுக்குள்ள இருக்கு பாருங்க. நிறைய மலைகளாக தான், ஃபுல்லாக பாறையாக தான் இருக்கு. வாங்க அப்படியே போவோம். கோயிலில் கட்டும் பணி தீவிரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல. முருகன் கோவில் தான் இங்கே இருக்குது. இங்கே வேல்கள்லாம் உண்டப்பட்டிருக்கு பாருங்க. வேல்லாம் உண்டி வச்சிருக்காங்க பாருங்க. உள்ள வேலைகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க போல. ரொம்ப பெருசாக அழகாக கட்டுறாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு குழி உருவாகிருக்கு. அதையும் பார்ப்போம். அப்படியே பார்த்துருப்போம். இங்கே பாருங்களேன், அந்த பாறைகளோட அமைப்பு பாருங்களேன். ஒரு டால்பின் மாதிரி தெரியுதுங்களா? வாய், இது உடம்பு மாதிரி தெரியுது, டால்பின் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நிறைய இருக்குது அந்த மலையில அதிசயங்கள் நிறைய இருக்கு. பார்க்கறதுக்கு விசித்திரம் நிறைய இருக்கு. இங்க ஒரு குழி இருக்கு பாருங்க.
நல்லா இதெல்லாம் பெரிய குழியாக இருக்குது. நல்லா குளிக்க நீச்சல் குளம் தொட்டி மாதிரி இயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு தொட்டி போல தான் இதெல்லாம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய பார்க்குறோம். இந்த பகுதியை பாருங்க, அவ்வளோ அழகாக காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த பக்கம் பார்க்கவே விசித்திரமா இருக்கு. நிறைய பாறைகள் தான், ஃபுல்லாமே பாறையாக தான் இருக்கு. இங்கே பாருங்க, ரெண்டு பாறைகளும் கூட நிலத்துல அப்படி நிற்கிது பாருங்க. சிவலிங்கம் மாதிரி ஒன்று காட்சி கொடுக்குது பாருங்க. ரெண்டு பாறை பக்கத்துல பக்கத்துல. இங்க அந்த நம்ம கீழே பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த பாறை இப்போ மேலே இருந்து பார்க்கும்போது எப்படி தெரியுது பாருங்க. சிவலிங்கம் வடிவில் தெரியுதுங்களா? அது கீழே இருந்து நம்ம அங்கே எடுத்தோம் அந்த பாறையை. இப்போ மேலே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அதை. ஓகே, அற் அற்புதங்களும் அமானுஷங்களும் நிறைந்த பகுதியாக இந்த ப முடியனூர் பகுதி, முடியனூரில் இருக்கக்கூடிய அந்த பாறை, இந்த மலை வந்து தெரியுது. ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த பக்கம் வந்தது. யதார்த்தமாக வீடியோ எடுக்க வந்தோம், நிறைய காட்சிகளை பார்த்துட்டோம். கண்டிப்பாக நீங்களும் அந்த பக்கம் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வரதுன்னா ஒரு வ- வயல்வெளி கூட தான் கூடி தான் வரணும். நீங்கள் அங்கே அந்த முடியனூர் ரோட்லேருந்து பார்த்தாவே இந்த கோவில் தெரியும், பாதை தெரியும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் வந்து பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த இடம். ஒரு அமைதி, மன அமைதி கிடைக்குது. குளிர்ச்சியாக இருக்கு. இவ்வளோ வெயில் அடித்தாலும் குளிர்ச்சி கிடை கிடைக்கல. நல்லா குளிர்ச்சியாக வந்து நம்மளுக்கு கிடைக்குது. வே- இந்த வெப்பம் கிடைக்கல, வெப்பம் இல்லை. நல்லா அற்புதமான ஒரு ஏரியாவில் தான் இருக்கும். ரொம்ப மன அமைதியாகவும் இருக்குது இங்கே வந்தது எப்படின்னா. இந்த கட்டடத்தில் இருக்கிற நிழல் நல்லா குளிர்ச்சி கொடுக்குது. கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.